காசாவின் மீது கடந்த 9 மாத காலமாக இஸ்ரேல் நடத்தும் பயங்கரவாத யுத்தத்தில் மருத்துவமனைகள், வழிபாட்டு தலங்கள், பள்ளிக்கூடங்கள், அகதி முகாம்கள் தாக்கப்பட்டு 39,000க்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டுள்ளனர். பிறந்த குழந்தைகளின் கதறல் கேட்கவில்லையா? கர்ப்பிணிகளின் மரண ஊர்வலங்கள் உங்கள் மனசாட்சியை உலுக்கவில்லையா? படுகாயமடைந்து மருத்துவ வசதி கேட்டு வலியில் துடிக்கும் மனித ஓலங்களின் கண்ணீர் உங்களை உலுக்கவில்லையா? ஐக்கிய நாட்டு அவையில் எத்தனையோ விதிகள் உள்ளது. ஒரு விதி கூட பலஸ்தீனர்களின் தலைவிதியை காக்கவில்லையே. பேரழிவுகளையும் பெருந்தோல்விகளையும் தாங்க இயலாத சோகங்களையும் சுமந்து கொண்டே அமைதி இழந்து அவமானத்துடன் அகதி முகாம்களில் பரிதவிக்கும் பலஸ்தீனர்களின் துயரங்களுக்கு முற்றுப்புள்ளியே கிடையாதா? இஸ்ரேல் நடத்தும் அனைத்து அநீதிகளுக்கும் பின்னாலும் அமெரிக்கா இருக்கிறது. அமெரிக்காவுடைய ஆயுதங்கள் தான் பலஸ்தீனர்களை கொல்கிறது. எனவே பலஸ்தீனில் நிரந்தர போர் நிறுத்தம் சாத்தியமெனில் இஸ்ரேலுக்கான ஆயுத உதவிகளை அமெரிக்கா உடனடியாக நிறுத்த வேண்டும். இக்கோரிக்கைகளை முன்வைத்து ஜனநாயக வழியில் மனிதநேய ஜனநாயக கட்சி சென்னையில் உள்ள அமெரிக்க துணை தூதரகத்தை முற்றுகையிட்டு எதிர்வரும் ஆகஸ்ட் 4ஆம் தேதி மாலை பெருங்கொண்ட மக்கள் திரள் போராட்டத்தை நடத்தவிருக்கிறது. போருக்கு எதிரானவர்களே, அமைதியை விரும்பக்கூடியவர்களே, அலை அலையாய் திரண்டு வாரீர். ஜனநாயக வழியில் அமெரிக்காவுக்கு நமது எதிர்ப்பை தெரிவிப்போம். நமது கோரிக்கைகளை மக்கள் மயப்படுத்துவோம்.